அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய பதிவில் பத்தாம் வகுப்பு ஒரு மதிப்பெண் வினா எண்கள் பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. அதாவது பாடல் வரி வினாக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து ஒரு நாலு கேள்வியை கேட்பாங்க, புரியுதுங்களா? அதை பற்றி பார்க்கலாம். லட்சியத்திற்கும் அலட்சியத்திற்கும் ஒரு எழுத்து தான் வித்தியாசம். நம்ம லட்சியம் வந்து நம்மளை என்ன செய்யும், முன்னே கூட்டி செல்லும். அலட்சியமாக இருந்தோம்னா நம்ம பின்னோக்கி தள்ளப்படுவோம், தெரியுதுங்களா? நம்ம வந்து விரைவாக செயல்பட்டு நல்ல மதிப்பெண் வாங்கணும் அப்படின்னா இந்த ஒரு மதிப்பெண் வினாக்களில் பதினைந்து மதிப்பெண் நம்மளால் வாங்க முடியும். அதில் இந்த பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சில் பாட்டில் ஒரு க்ளூ சொல்லுவேன். அந்த என்ன பாடல், கண்டிப்பாக ஒரு வினா வந்து பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. இன்னொரு வினா என்ன இருக்கும், அதில் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ ஒவ்வொரு பாடலுக்கும் உரிய பொருளெல்லாம் படிச்சுக்கணும். அதனால் இதில் ஒரு நாலு மதிப்பெண் ஈஸியாக நம்மளால் வாங்க முடியும். பாருங்கள், முதல் ப பாடல் வந்து அன்னை மொழியே அப்படின்னு பாருங்கள். செந்தமிழே உள்ளுயிரே செப்பெரிய நின் பெருமை, என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும் முந்தை தனி புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டு தமிழ்னு வருது பாருங்க, செந்தமிழ். அப்போ இது யார் எழுதியது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய பாடல். இது எதில்? அவருடைய கனிச்சாறு என்ற தொகுப்பிலிருந்து. இப்பாடல் இடம்பெற்றது நூல் எது? கனிச்சாறு அப்படிங்கிற அன்னை மொழியே கனிச்சாறு தொகுப்பிலிருந்து கொடுத்துருக்காங்க. இப்பாடலின் ஆசிரியர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஆசிரியர் யார்? பெருஞ்சித்திரனார். பெருமை பெற்றவர் பெருஞ்சித்திரனார். செந்தமிழே, செம்மை குட்டல் தமிழ் அப்படின்னு பிரித்தால் பண்பு மை விகுதி வந்தால் என்னன்னு சொல்கிறோம்? பண்பு தொகை அப்படின்னு சொல்கிறோம். வேறார் புகழுரை, வேறார் அப்படின்னா வேற்று மொழியினரும் நம்ம தமிழ் மொழியை புகழ்ந்திருக்கின்றார்கள் அப்படின்னு அர்த்தம். வேறார் அப்படின்னா வேற்று மொழியினரின் புகழ். அடுத்தது பாருங்க, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே. இது நம்மளுக்கு மனப்பாட பாட்டுங்கிறதுனால நம்மளால எளிமையாக என்ன தெரியும் இல்லைங்களா? அப்போ தென்னன் மகளே அப்படின்னா யாரை குறிக்கு? தென்பாண்டி மன்னன். யாரு? பாண்டிய மன்னனை குறிக்கும். பாப்பத்து அப்படின்னா பத்து பாட்டு, பாப்பத்து அப்படின்னா பத்து பாட்டு நூல்கள். பாடலுக்கு அடி எதுகை. அடி எதுகை அப்படின்னா என்னது? முதல் எழுத்து ஒத்த ஓசையோடு இரண்டாம் எழுத்து ஒன்றாக வருவது எதுகை. இங்க பாருங்க, தென்னன் இன்னரும், ஏன்னா குறில் குறில் ரெண்டாவது எழுத்து ஒன்றா இருக்கு. முன்னும் மண்ணும் முன்னும், இதுவும் அதே மாதிரி தான். இந்த முதல் எழுத்து ஒத்த ஓசையோடு, குறிலா இருந்தால் குறிலா இருக்கணும், நெடிலா இருந்தால் நெடிலா இருக்கணும், இரண்டாம் எழுத்து ஒன்றா வரணும். அதுதான் என்னது? எதுகை அப்படின்னு சொல்கிறோம். தென்னன் மண்ணும் இன்னரும் முன்னும். அடுத்தது பாண்டிய மகனின் பாண்டிய மன்னனின் மகளாய் விளங்குவது யாரு அப்படின்னா தமிழ் மொழி. பாண்டிய மன்னனின் மகளாய் விளங்குவது எது? தமிழ் மொழி.
அடுத்த பாட்டு பாருங்க. வன்மை இல்லையோர் வறுமையின்மையால் திண்மை இல்லை நேர் செறினரின்மையால் உண்மை இல்லை பொய் உரையிலாமையால் வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால் அப்படின்னு சொல்றாரு. என்னது இது? ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கம்பர். இது கம்பராமாயணத்தில் ஒன்று இருப்பின் நாள் இன்னொன்று அறியாதது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒரு இது இருக்குது அப்படின்னா இன்னொன்று தேவையில்லை, ஒன்று இருப்பது இன்னொன்று தேவையில்லை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா கம்ப ராமாயணம், ஆசிரியர் கம்பர். அடுத்தது பாருங்க, வன்மை. இந்த தன்னகரம் போட்டால் வன்மைனா என்னென்னா கொடை, சரிங்களா? ரன்னகரம் போட்டால் வன்மைனா வன்மம் அப்படின்னு அர்த்தம். திண்மை அப்படின்னா என்னென்னா, திண்மைனா என்னது? திண்ம வலிமையை குறிக்கக்கூடியது. அடுத்த பாட்டு பாருங்க. பகர்வன திரிதரு நகர வீதியும் பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும் கட்டு நுண்வினை காருகர் இருக்கையும் தூசும் துகிரும் ஆரமும் மகிழும். இதை படித்தாவே உங்களுக்கு தெரியும், இது வந்து நமக்கு தூசும் துகிரும் சிலப்பதிகாரத்தில் மனப்பாடப்பட்டதுனால இது நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். தூசும் துகிரும் ஆரமும் மகிழும். இவ்வடிகளில் இடம்பெற்ற இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரம். பாடலின் ஆசிரியர் சிலம்பு இளங்கோ. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். காருகர் அப்படின்னா என்னது? நெசவாளர். பாடல் குறிப்பிட்டுள்ள நறுமண பொருள் என்னென்ன அப்படின்னா இங்கே பாருங்க, ஆரம் அகில். ஆரம்னா என்னது? சந்தனம். அகில்னா அகில்ங்கிறதும் ஒரு நறுமண பொருள். அப்போ ஆரமும் அகிலும் தான். அடுத்து பாருங்க, அன்று அவன் அசையி அல் சேர்ந்து கன்றெறி ஒல்லினர் கடும்பொடு மலைந்து சேர்ந்த செயலை செப்பம் போகி அலங்கு கழை நரலும் ஆரிப்படுகர் சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி நோனாச்செருவின் வலம்படு நோந்தால் மான விரல்வேல் வைரியம் எனினே. இந்த பாட்டு இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்கலாங்க. இங்கே மொதல் என்ன கேட்டிருக்காங்கன்னா அசையி அப்படின்னா என்னது? சொல்லின் இலக்கண குறிப்பு. அசையி சொல்லிசை அளபடை, சொல்லிசை அளபடை. சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எது? சிற்றூர். சிலம்பு சிற்றூர். இடம்பெற்ற நூல் எது? மலைபடு கடாம் கூத்தராற்று படை. இப்பாடலில் இடம்பெற்ற அடி எதுகை அதே மாதிரிதான் அன்று கன்று, அன்று கன்று, அலங்கு அன்று அலங்கு, கன்று கலங்கு அப்படிங்கிறது. விருந்தினனாக ஒருவன் வந்தெதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல் திருந்துர நோக்கல் வருகென உரைத்தல் எழுதல் முன் மகிழ்வன செப்பல். இது என்ன பாட்டு? விருந்து வந்து காசி காண்டம். அதிவீர ராம பாண்டியர் ஆசிரியர் விருந்தினன். இப்பாடல் ஆசிரியர் அதிவீர ராம பாண்டியர். பாடலில் அமைந்துள்ள அடியதுகை விருந்தினர் திருந்துர. இதில் அமைந்துள்ள இல்லற ஒழுக்கம் என்னது? விருந்தோம்பல். உரைத்தல் தல் விகுதி வந்தால் தல் அம் கை சி பூ இதெல்லாம் வந்தால் என்னது? தொழில் பெயர். அடுத்து பாருங்க, விசும்பில் ஊழி ஊழ் செல்ல கருவலர் வானத்து இசையில் தோன்றி ஊறு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்து ஒலி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும். இந்த ஊழி ஊழின்னு வந்தாவே பரிபாடலுங்க.
பரிபாடல் ஆசிரியரான கீரபரி அப்படின்னா கீரந்தையார் ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் இப்பாடல் அப்புறம் நூல் வந்து பரிபாடல், ஆசிரியர் யார் அப்படின்னோன்னா கீரந்தையார். இது இடம்பெற்ற நூல் இது எட்டு தொகை. விசும்பு அப்படிங்கிறதோட பொருள் என்ன? வி வா, விசும்பு வானம், வளர்வானம் அப்படின்னா இது காலம் கறந்த பெயரெச்சம், அதாவது வினைத்தொகை, முக்காலமும் மறைஞ்சிருக்கும். ஆர்தருபு அப்படின்னா என்னென்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. ஆர்தருபு அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. அடுத்த பாட்டு பாருங்க. பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டுவானோர். இந்த மீனவன் அப்படிங்கிறத குறிச்சுக்கோங்க. இறைஞ்சினான் யாரு? இந்த நிறைய வார்த்தைகள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வார்த்தை வர்றது வந்து இந்த ஒரு சொ ஒரு வா அதாவது பாடல் வரியில் ஆறு வார்த்தைகள் ஆறு சீர் கொண்டது நமக்கு கொடுத்துருக்கிற ஒரே இது வந்து எது அப்படின்னா திருவிளையாடல் புராணம் மட்டும்தாங்க. அதனால் இப்படி பாட்டு வரியில் அஞ்சு ஆறு சொற்கள் வந்துச்சுன்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுங்க திருவிளையாடற் புராணம். விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டுவானோன் புண்ணிய சிறியோர் குற்றம் பொறுப்பது பெருமையன்றோ எண்ணிய பெரியோர்க்கு என்னா ஏந்தினான் இறைஞ்சினானே. எங்கே வந்து இறைவன் வந்து நீதி கேட்குறாரு அப்படின்னா எங்கே? மதுரையில் தான். பெண்ணினை பாகம் கொண்டவர் யாரு? சிவபெருமான். உமையாலை பாகமாக கொண்டவர். இப்பாடல் இடம்பெற்ற நூல் எது? திருவிளையாடற் புராணம். ஆசிரியர் பரஞ்சோதி. திருவிளையாடல் ஜோதி, பரஞ்சோதி முனிவர். அடுத்தது மீனவன் என்னும் சொல் யாரை குறிக்கிறது? பாண்டிய மன்னனை குறிக்கிறது. இப்பாடல் அமைந்துள்ள அடி எதுகை அப்படின்னு பார்த்தோம்னா பெண்ணினை புண்ணிய விண்ணிடை எண்ணிய, சரிங்களா? அடுத்தது கம்பி விதம்போதி குண்டலமும் குத குலை காது மசைந்தாட கட்டிய சூழியும் உச்சிய முச்சி கதிர்முத்தொடுமாட வம்பவள திருமேனியமாடிட ஆடுக செங்கீரை ஆதிவயித்திய நாதபுரி குகன் ஆடுக செங்கீரை. இந்த செங்கீரை பருவம் எங்கே வருது? முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். ஆசிரியர் யாரு? குமாரசாமி பிள்ளைத்தமிழ், குமரகுருபரர். பாடல் இடம்பெற்ற நூல் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். பாடல் ஆசிரியர் யாரு? குமரகுருபரர். காதில் அணியக்கூடிய அணிகலன் எது? குண்டலம், குலை. ஆடுக அப்படிங்கிறதுக்கு க இய அப்படின்னு முடிஞ்சா வியங்கோல் வினைமுற்று. இப்பாடல் குறிப்பிட்ட பிள்ளைத்தமிழ் பருவம் எது அப்படின்னா செங்கீரை பருவம். பாடல் இடம்பெற்ற பிள்ளைத்தமிழ் பருவம் செங்கீரை பருவம். அடுத்து பாருங்க. உறங்குகின்ற கும்பகர்ண எழுந்திராய் எழுந்திராய் உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதின்று கான் எழுந்திராய் எழுந்திராய். உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றது இன்று கான் எழுந்திராய் எழுந்திராய் கரங்கு போல வில் பிடித்த கால தூதன் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்துறங்குவாய் அப்படிங்கிறார். இது எந்த பாடல்? கம்பர் எழுதியது. ஆசிரியர் யாரு? கம்பர். நூல் எது? கம்பராமாயணம். மோனை. எல்லா இதுலேயும் எதுகை கேட்டிருக்காங்க. இதில் வந்து எப்பயாவது வந்து கேட்பாங்க மோனை. மோனைனா என்ன? முதல் எழுத்து ஒன்றாக வருவது. அது வந்து வரிக்கு அப்படி ஒரே வரியில் வந்தால் சீர்மோனை, அடிக்கடி வந்துச்சுன்னா அடிமோனை அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், உறங்குகின்ற உங்கள் ஒரே இதில் தான் சீர்மோனை அப்படின்னு வந்திருக்கு. சீர்மோனை அப்படின்னா என்னது? அதே வரியில் வரக்கூடிய வார்த்தைகள் தான்.
முதல் எழுத்து ஒன்றாக இருக்கக்கூடிய வார்த்தைகள். சரிங்களா? அடுத்தது மாய அப்படின்னா என்னது? மாயமானது வாழ்க்கை அப்படின்னா என்னது? பொய்யானது அப்படின்னு அர்த்தம். அடி எதுகை மோனையும் கேட்டிருக்காங்க. சீர்மோனை, அடி எதுகை, உறங்குகின்ற, இறங்குகின்ற, கரங்கு, உறங்கு. அடுத்தது பாருங்க, முதல் மழை விழுந்ததும் மேல்மண் பதமாகியது வெள்ளி மலை திரு விரைந்து வா நண்பா காளைகளை ஓட்டி கடுகிச்சல் ஏர் வன்னேர் அப்படின்னு இருக்கா இந்த பாடல் வரியில. பொன்னேர் தொழுது புலன் வழிபட்டு மாட்டை பூட்டி காட்டை கிருவோம். பொன்னேர் அப்படின்னா எந்த பா கவிதை அப்படின்னு பார்த்தோம்னா ஏர் புதிதா. ஏர் புதிதா ஆசிரியர் யாருன்னா புதிதா, ஏர் புதிதா கூப்பாரா அப்படின்னா கூப்பா ராஜகோபாலன் ஆசிரியர். இப்பாடல் ஆசிரியர் யாரு? கூப்பாரா. இடம்பெற்ற நூல் இது ஏர் புதிதா. பாடல் அமைந்துள்ள விழிச்சொல் அப்படின்னா நண்பா. விழித்து சொல்றது நண்பா. கடுகி செல் அப்படின்னா என்னது? விரைந்து செல். கடுகி செல் அப்படின்னா விரைந்து போ. தமிழர் பண்பாட்டின் மணி மகுடமாக விளங்குவது எது அப்படின்னு பார்த்தோம்னா பொன்னேர் பூட்டுதல். பொன்னேர் பூட்டுதல். அடுத்தது பாருங்க, எட்டாவது எல்ல மாற்றம் எனது மானிட தத்துவம் மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன் எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமன் சாலை தலைவர் மாறுவர் தர்பார் மாறும் தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம். இது மாற்றம் யாரு சொல்றது? கண்ணதாசன். ஆசிரியர் யாரு? கண்ணதாசன். இப்போ இடம்பெற்ற நூல் எது? காலக்கணிதம். கண்ணதாசனுடைய கவிதைகள்ல காலக்கணிதம். மகத்துவம் அப்படின்னா என்னது? மகத்துவம் மிக்கது, பெருமை மிக்கது அப்படின்னு அர்த்தம். இடம்பெற்ற அடி மோனை, அடியில மோனை அப்படின்னா வ வரிக்கு வரி. இப்போ மாற்றம் மாறும், முதல் எழுத்து ஒன்றா வந்தால் மோனை. எவ்வவை என்ப தலைவர் தத்துவம். அடுத்த பாட்டு பாருங்க, ஒன்பதாவது எல்ல தேம்பாவணி. நவமணி வடக்கையில் போல் நல்லற படலை புட்டும் தவமணி மார்பன் சொன்ன தன்னிசை கிசைகள் பாட துவமணி மரங்கள் தோறும் துணரணி சுனைகள் தோறும் உவமணி காணம் கொல்லென்று ஒலித்து அழுவ போன்றே அப்படிங்கிறாங்க. நவமணி அப்படின்னா ஆசிரியர் எது, நூல் எது அப்படின்னா தேம்பாவணி, ஆசிரியர் வீரமாமுனிவர். இந்த தேம்பாவணிக்கு வந்து என்ன வரணும்? அங்கேயே ஆன்சர் இருக்கும், நீங்கள் தப்பாக கூட எடுத்து எழுதலாம். சரிதா? தேம்பாவணின்னா இங்கே டன்னகரம் வரணும், வீரமாமுனிவர்னா ரன்னகரம் வரணும். அதில் நிறைய பேர் தப்பு விடுறீங்க, பார்த்து கவனமாக எழுதணும். படலை அப்படின்னா அது மாலை. பாடல் இடம்பெற்ற அடி எதுக்கு அப்படின்னா நவமணி. இப்போ இப்படி பாடல் வரி வந்து இப்படி ஜிக்ஸாக்காக வந்துச்சுன்னா என்னன்னு அர்த்தம்? இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஒரு வரி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மற்ற பாட்டெலாம் பாருங்கள், அப்படியே வரிசையாக இருக்கும். இது வந்து அப்படி இருக்கும். அப்படின்னா இது வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அறுசீர் களிநடியில் அமைந்த பாடல். அதனால் இது ஒரு வரி இது ஒரு வரின்னு சொல்ல முடியாது. அதனால் என்னது, இது ஒரு வரி இது ஒரு வரி, அடுத்தது இதுவும் இதுவும் ஒரு அடுத்தடுத்த லைனு அப்படி தான் சொல்லணும். இது ஒரு லைனு, இது ஒரு லைனு, இது இது இதோட சேர்ந்தது. சரிங்களா? அப்போ நவமணி தவமணி, அடி எதுகை நவமணி தவமணி அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பாருங்க, நனந்தலை உலகம் வலையி நேமியோடு வலம்புரி பொறித்த இந்த பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா முல்லைப்பாட்டு. நனந்தலை, இங்கே பாருங்க, தலை முல்லை.
நனந்தலை நா ஆசிரியர் நப்பூதனார். நனந்தலை அப்படின்னா என்னது? இப்போ நூல் வந்து முல்லைப்பாட்டு. நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம். இப்பாடலின் ஆசிரியர் யார்? நப்பூதனார். பாடலில் இடம்பெற்றுள்ள அளபடை சொல் எது அப்படின்னா வலையி அப்படின்னா சொல்லிசை அளபடை. அடுத்தது தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் முழவினேங்க குலவி குல குவளை கண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிழி மகரையாலின் வண்டுகள் இனிதுவாட மருதம் வீற்றிருக்கும் அதோ. இது நம்ம கம்பராமாயணத்தில் மனப்பாட பாட்டில் வருது இல்லையா? இடம்பெற்ற நூல் இது கம்பராமாயணம். ஆசிரியர் கம்பர். கொண்டல்கள் அப்படின்னா என்னது? கொண்டல்கள் அப்படின்னா மேகங்கள், மேகக்கூட்டங்கள். பாடல் இடம்பெற்றுள்ள அடி அடி எதுகை சொற்கள் அப்படின்னா தண்டலை கொண்டல், தெண்டிரை வண்டுகள். நன்றி. பதிவின் பதிவை பதிவின் பயனை உணர்ந்து மேலான கருத்துக்களை பதிவிடும். நன்றி.